தள்ளி நிப்பாட்டு வண்டியை போட்டு நிக்க வரேன்.
இந்த முத போற பால் வண்டி கொஞ்சம் முன்னாடி போயா, முன்னாடி போயா, பின்னாடி டிராபிக் இருக்கு.
புடிச்சு பாட்டேன் புடிச்சு பாட்டேன் புடிச்சு பாட்டேன். இந்த தட்டாஞ்சிட்டு போட்டியை துவக்கி வைப்பவர் சிபிஎம் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பி ராஜா அவர்கள். எப்பா எப்பா புடிச்சிட்டு பாருப்பா, புடிப்பா புடியப்பா, புடிங்கப்பா. இழுத்து வா இழுத்து வாடா இழுத்து வாடா இழுத்து வாடா. நிக்கட்டு நிக்கட்டு. தர்றேன் தர்றேன் தர்றேன். போதும் அண்ணே, ஏன் விளையாட்டு வராங்க? போதும் நிப்பாட்டு. எப்பா வண்டியை நேரம் அனுப்பாட்டு. எப்பா மூணாம் நம்பரு ராஜா துவைக்க வைங்க. ஒன்னு ரெண்டு மூணு. ஏ ஒதுக்க, ஏ ஒதுக்க, ஒதுக்க போற.
ஐம்பத்தி ரெண்டு வண்டியார் இருபத்தாறு வண்டி பவர் ஒரு கிலோமீட்டருக்கு கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. வாகனத்தின் இனிமையான காலை நேர சொல்வீர்கள், கட்டுக்கு இனிமையான காட்சியா? ஒன்று கிலோமீட்டருக்கு தெரியுவார் மாடு வந்து. முதலாவதாக மூன்றாவது.
தெய்வமா ஆலத்தடா. முதலாவதாக இரண்டாவதாக கெல்கேமத்தி குமராதேவி, மூன்றாவதாக நண்டு எட்டிப்பட்டி நல்ல தேவா, நான்காவதாக சோமர் மகேஸ்வரா மாறிடுதா. C R Prabha C R Prabhakaran C R Rajendra Thevaram. ஐந்தா.
கடுமையான போராட்டம். கே பட்டியா, அனுபவ பட்டியா, ராஜு பட்டியா? கடுமையான போராட்டம். தெய்வமா ஆனந்தனா முதல் இடத்தை பிடிப்பதற்கு. நல்ல நடு வருதான ஜாயிண்ட் இல்லையில. சரி, முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஒன்று கிலோமீட்டருக்கு இருவரும் சமம். மூன்றாவது காவல்துறை எஸ்ஐ காவல்துறை மருத்துவ வாத்திய நினைவாக பிரவீன் குமாரா, கேகேபட்டி விமலா தேவியா, கேகேபட்டி ஆனந்தனா, கேகேபட்டி தெய்வமா. மூன்றாவதாக எட்டிப்பட்டி நல்லு நல்லு தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. நான்காவதாக Thevaram P R Rajendran T R Prabhakaran. Camera கொஞ்சம் வந்துடுப்பா, லேசா வந்துடுப்பா.
ஸ்லோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா ஆனந்தனா?
ஸ்லோ
மூன்றாவதாக எட்டிப்பட்டி நல்லு தேவார், நான்காவதாக Thevaram T R Prabhakaran T R Rajendran.
Slow.
ஐந்தாவது ஆறாவது ஏழாவது சந்திரன் பாரு. இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
இன்னும் ஸ்லோ. போட்டும் போட்டும்
முதலாவதாக கேகேப்பட்டி.
போட்டு.
லேசா உருட்டிக்கிட்டே இருப்பான் தம்பி. மாடை பார்த்து லேசா உருட்டிக்கிட்டே இரு.
போடா, போயிடுறா. புர்ரோ புர்ரா.
தேவரா கடுமையான போராட்டம் யாரும் முதலாவதாக அவர் மாட்டுக்காரு போனோம். முதலாவதாக கே கே பட்டி கே கே பட்டி விமலா தேவியா பத்ம ரோஷான் விஜய் எஸ்ஐ காவல்துறை தங்கமணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாங்க பைக்கு நல்லா இருந்துச்சு பாட்டு. வாங்க வாங்க பைக்கில் வாங்க, தங்க பிள்ளைகளா வாங்க. அன்பா சொன்னா கேளுங்க, ஓடியாங்க. கேமரா வேற முன்னாடி வந்துருங்க, மைக் முன்னாடி போயிருங்க. வாங்க. தெய்வமா ஆனந்தனா பட்டியா கே கே பட்டியா
சிவன் ஓட்டமான நம்பர் என்னன்னு பாருப்பா. நாற்பத்தி ஏழு அந்த பையன்
சிவன் சிவன் ஓட்டுற மாடு. அது அங்க போயிட்டு அஞ்சாவது ஆறாவது சரியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்னா பாட்டு இவங்களை கழிச்சுட்டா அப்புறம் அவனை தெரிஞ்சிருப்பில்லையா? கே கே பட்டி கே கே பட்டி விமலா தேவி விமலா தேவி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
ஆறு ஆறு ஆறு.
காவல்துறை தங்கமணிய ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். அதனால நான் உங்களை கூப்பிடுறப்ப எதுக்கு கூப்பிடுறான்? பையன் காட்டி மறிக்கிறான் அப்படின்றான். வாங்க.
இங்க மறிக்கடா, பாத்து வர மாட்டேங்குது. அதான் கடுமையான போராட்டம். வாப்பா, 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 ஏய், வாப்பா. இவரை வாப்பா. கடுமையான போராட்டம். முதலாவதாக கே கே பட்டி விமலா தேவி, விமலா தேவி ஓட்டி வருகிற சாரதி ஆனந்தா.
சிவா உன் நம்பரை சொல்லுப்பா. சிவா உன் நம்பரை கையை காட்டு. உன் நம்பர் சிவா கேட்க பண்ணி சிவா உன் நம்பரை கையை காட்டு. இருபத்தி அஞ்சா
இருபத்தி அஞ்சாம் பாரியா, இருபத்தி ஆறு வரைக்கும் முதல் தானே பாரியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சந்திரா தெய்வமா ஆடத்தனா அண்ணா புறமா கே கே பட்டியா பூராஜி பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இதுல தாரோடு மொக்க பரிதியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கே கே பட்டி, கே கே பட்டி விமலா தேவி. இரண்டாவதாக என்ன ரோசா? நாலாவது மூணு ரெண்டாவது ரோசா விஜய் இணைந்து பத்ம ரோசா விஜய் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்திற்கு சந்திரனும் சிவமும் எட்டிப்பட்டி பழனி சாமியா அண்ணா புறம் தனபாலா தனபால் தானே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அண்ணா புறமா கே கே பட்டியா பூராதி பட்டியா. நாலு வார்த்தை அங்கே பாரு, மாட்ட பாரு, அங்கே மாட்ட பாரியா. முதலாவதாக கடுமையான போராட்டம் அண்ணாபுரம் தனபால். கடுமையான போராட்டம் அண்ணாபுரம் தனபாலா மூணாவது பட்டு பத்ம ரோசன் விஜய் இணைந்த எஸ்ஐயா. நம்பர் என்ன, நம்பர் என்னன்னு கேட்டுவா. சந்திரனை பதினாறு பாரியா, பது பதினாறு பாரியா. இரு இரு இரு, பாருப்பா பாப்பா. இவ்வளவு நேரம் என்ன வந்தா பட்டியா புளிச்சு பாக்குறியா? இல்லையா, தப்பா நாங்க பண்ணக்கூடாது இல்லையா? நீ டக்குன்னு சொல்லணும் இல்லையா? ஆஹ் அதுல ஓட்டாடி முருகேன்னு போட்டிருக்கு. மிதாஸ்வரி ஈஸ்வரன் அதான் கே கே பட்டி. எது அவன் சொல்ல கேட்டு வாயா, மாத்தி வச்சு பூட்டினீங்களா?
ஓரமான பாடு.
ஆ பதினாறு பதினேழு ரெண்டுலயும் பதினேழுல சந்திரன் இருக்காப்ல.
சந்திரா பதினேழு பதினாறா நம்பரு பதினேழு தானே பதினாறா
சந்திரன் பதினாறாம்
முருகன் பேரு வந்துமா ஓட்டு நீ ஓட்டுறா.
பதினாறு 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 பாரியா, பதினாறு பாரியா.
சந்திரன் இங்கதான் கம்பத்துலதான் ஊருப்பட்ட சந்திரன், ஊருப்பட்ட முரியன், ஊருப்பட்ட பத்து பத்து சந்திரன் இருக்காங்களே. கடுமையான பருவம். மீண்டும் முதலாவதாக கேக்கப்பட்டி விமலாதேவி கேயப்பட்டி. ஆமா, அந்த சிவா இல்லையா, கே கே பட்டி சந்திரன் இந்த தெளிவா பஞ்சிருக்கேன் பாரியா. பொச்சாத்தேவர் நினைவாக பிரகதீஸ்வரனா பிரதீஸ்வரன். ரைட் தாயா? உடனே சொல்ல வேண்டியானே. நான் நீ சொல்றது தப்பே இல்லையா, நாங்க தப்பா சொல்லக்கூடாது, தெரியுதா? ஆ கடுமையான முதலாவதாக கேயப்பட்டி ஒட்டாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரன். கடுமையான போராட்டம் கேகேப்பட்டியா கேயப்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பேர் முதலாவதாக கேயப்பட்டி பிரதீஸ்வரன். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆனந்தனா சந்திரனா சிவாவா தெய்வமா? முதலிடத்தை பிடிப்பதற்கு கேஎப்பட்டி ஒட்டாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரனா கே கே பட்டி விமலா தேவியா. கடுமையான போராட்டம்.
வண்டி மேல ஏறுங்க, ஓரமா நிப்பாட்டுங்க.
ஏய், எப்ப பார்த்தாலும் எனக்குள்ள ஒரு வண்டியவே நிப்பாட்டி பாட்டி வச்சிருக்கிறேன். பிடிசிங் பாயிண்ட்ல கே கே பட்டி விமலா தேவி முதலாவதாக.
சீறி பாய்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
கடுமையான போராட்டம்.
ஏய் ஒதுக்க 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 ஏய் ஒதுக்க, கரெக்டா பாரு, கரெக்டா பார்த்து கொடிய வாங்க.
பாருங்கப்பா, போனுக்கிட்ட பாருங்கப்பா, கரெக்டா.
போட்டு போட்டு முன்னாடி போடு போடு. ஏய் தக்காளிங்க வண்டியை தக்காளி இழுத்து கொண்டு வா. கொடிய கொடிய வாங்க. ஏய் ஏய் இழுத்து முடியா இழுத்து முடியா வண்டி இழுத்து முடியா. ஒதுக்க ஒதுக்க. எப்ப அந்த ரோட்ல நிக்கிற ஒதுக்க பாப்பா, வண்டி வரட்டும் பாப்பா. போட்டு போட்டு தள்ளி போய் வரணும், தள்ளி போய் வரணும். போயிடு போயிடு முன்னாடி போயிடு.